Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் இதுவரை ஏற்பட்ட இரண்டு பேரிடர்களுக்கும் நிவாரண நிதி தரவில்லை ஒன்றிய பாஜக அரசு, இப்போது இதோ மூன்றாவது பேரிடரும் வந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஃபெஞ்சல் புயலினால் ஏற்பட்டுள்ள தாக்கத்தினையும் அதனால் ஏற்பட்டுள்ள கடுமையான மற்றும் வரலாறு காணாத சேதங்களையும் கவனத்தில் கொண்டு சேதமடைந்த உள்கட்டமைப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை தற்காலிகமாக சீரமைக்க தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியினை விடுவித்திடுமாறு கோரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளதாக முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. ஃபெஞ்சல் புயல் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று குறைந்த தாழ்வழுத்த பகுதியாக உருவெடுத்து தமிழ்நாட்டின் பதினான்கு மாவட்டங்களில் வரலாறு காணாத பேரழிவை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, தொடக்கத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை பெய்ததை தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ததாகவும், டிசம்பர் ஒன்றாம் தேதி ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்தபோது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் காற்றின் வேகம் அதிகமானதால் சாலைகள் மற்றும் மின் இணைப்புகள் கடுமையாக சேதமடைந்ததாகவும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட உள் மாவட்டங்களில் கனமழை காரணமாக மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த பேரிடரால் மொத்தம் அறுபத்தொன்பது லட்சம் குடும்பங்களும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி பேர்களும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று வருத்தத்துடன் தனது கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இந்த பேரழிவின் காரணமாக பனிரண்டு மனித உயிரிழப்புகளும் இரண்டாயிரத்து நானூற்று பதினாறு குடிசைகள், எழுநூற்று இருபத்தொரு வீடுகள் மற்றும் தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று கால்நடைகள் இழப்புகளும் ஏற்பட்டுள்ளதோடு இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து நூற்று முப்பத்தொன்பது ஹெக்டேர் பரப்பளவிற்கு விவசாயம் மற்றும் தோட்டக்கலை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. புயல் வெள்ளத்தினால் ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலைகள், ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு சிறுபாலங்கள் மற்றும் நானூற்று பதினேழு குளங்கள் சேதமடைந்துள்ளதாகவும், ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் அளவிற்கு மின்கடத்திகள், இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு மின்கம்பங்கள் மற்றும் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு மின்மாற்றிகள் சேதமடைந்துள்ளதாகவும், ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது பஞ்சாயத்து கட்டிடங்கள், நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தொன்பது அங்கன்வாடி மையங்கள், இருநூற்று ஐந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு பள்ளி கட்டடங்கள், முன்னூற்று எண்பத்தி ஒரு சமுதாய கூடங்கள் மற்றும் அறுநூற்று இருபத்தி மூன்று குடிநீர் வழங்கல் பணிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் முரசொலி நாளேடு பட்டியலிட்டுள்ளது.
இந்த சேதங்கள் குறித்து தமிழ்நாடு அரசு முதற்கட்ட மதிப்பீட்டை மேற்கொண்டு தற்காலிக சீரமைப்பு பணிகளுக்கு இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் தேவைப்படுகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதில் முதற்கட்டமாக இரண்டாயிரம் கோடி ரூபாயை வழங்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார் என கூறியுள்ள முரசொலி நாளேடு, மக்கள் எதிர்கொண்ட பேரிடரை ஒன்றிய பாஜக அரசு உணருமா என தெரியவில்லை என முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. கடந்த ஆண்டில் இரண்டு முறை புயல்கள் தாக்கி கடும் இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்தது. இவற்றுக்கான நிவாரணமாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம். ஆனால் ஆண்டுதோறும் வழக்கமாக வழங்கப்பட வேண்டிய இருநூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை வழங்கிவிட்டு ஏமாற்றிவிட்டார்கள் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு டெல்லி சென்று கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற நிதியமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். இரண்டு இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்தது. இதற்கான நிவாரண நிதியாக முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடி ரூபாயை கேட்டிருந்தோம். ஆனால் இருநூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாயை தான் இதுவரை கொடுத்துள்ளீர்கள். இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதியாகும் என்று குற்றம் சாட்டினார். இதற்கு ஒன்றிய அரசிடமிருந்து எந்த பதிலும் இதுவரை இல்லை என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. ஆந்திர தலைநகர் அமராவதி மேம்பாட்டுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய், பீகாரில் நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய், பீகார் வெள்ள நிவாரண பணிகளுக்கு பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கினார்கள். ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் அந்த மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கக்கூடாது என்று சொல்லவில்லை, தமிழ்நாட்டுக்கு ஏன் ஒதுக்கவில்லை என்றுதான் கேட்கிறோம் என முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. ஆந்திராவும் பீகாரும் ஒன்றிய அரசை காப்பாற்றும் மாநிலங்கள் என்பதை அறியாதவர்கள் அல்ல நாம். தமிழ்நாட்டில்தான் பாஜகவை காப்பாற்ற யாராவது இலவச ஆக்சிஜன் தர வேண்டும் என்பதும் நம்மை விட பாஜக தலைமைக்கு நன்கு தெரியும். அதனால்தான் தமிழ்நாட்டை ஒதுக்கியே தீண்டாத மாநிலமாக வைத்துள்ளார்கள் என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இன்று வளர்ந்து நிற்பதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு புள்ளி எட்டு ஏழு விழுக்காடு என்ற அளவில் தமிழ்நாடு பங்களிப்பினை வழங்குவதாகவும், ஆனாலும் ஒன்றிய அரசை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில்தான் வைத்துள்ளார்கள் என்றும் வேதனை தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசால் பகிர்ந்தளிக்கப்படும் நிதியிலிருந்து குறைந்தபட்சமாக ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். வரியல்லாத வருவாய்களையும் பகிர்ந்தளிக்கப்படும் நிதிகளின் தொகுப்பில் இணைப்பதற்கு உரிய அரசமைப்பு சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். மாநில அரசின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இனங்களின் கீழ் நிறைவேற்றப்படும் நலத்திட்டங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத பங்களிப்பை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும். மாநில பேரிடர் மேலாண்மை நிதியினை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி தொன்னூறுக்கு பத்து என்ற அளவில் ஒன்றிய மாநில நிதி பங்கீட்டில் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை பதினாறாவது நிதிக்குழுவிடம் தமிழ்நாடு அரசு வைத்துள்ளதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, ஒவ்வொரு இயற்கை பேரிடர் வரும்போதும் ஒன்றிய அரசாங்கத்தின் செயற்கை பேரிடர்தான் நம் நினைவுக்கு வந்து நிலைகுலைய வைக்கிறது என்று தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.